வணக்கம். மனமே நினைவுகளை மறந்து விடுங்கிற கதையோட தொடர்ச்சியை இப்ப படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போலாமா? மங்களத்தின் கால்களில் நமஸ்கரிக்க போனவனை அப்படியே தன்னோடு சேர்த்து கொண்டு உச்சி முகர்ந்தாள். கண்ணா, இனிமே உன் வாழ்க்கையில நீ வைக்கிற ஒவ்வொரு அடியும் மேல மேல உன்னை உயரத்துக்குத்தான் கொண்டு போகும்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குடா வெங்குட்டு. நாம வந்த வேலை ரொம்ப நல்ல வேலைடா. உடனே ஹெட்மாஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதி போடுப்பா. அவருக்குத்தான் நாம நன்றியை தெரிவிச்சுக்கணும். அவரோட முயற்சியால் தான் உனக்கு இத்தனை சௌகரியங்களும் படிப்பும் கிடைச்சிருக்கு. அவரை வாழ்நாள் முழுக்க நீ மறக்கக்கூடாது. அதே போல வக்கீல் மாமாவையும் மாமியையும் என்னைக்கும் நீ மனசுலயே வச்சுட்டு ஆராதிக்கணும். உப்பிட்டவரை உள்ளளவு நினைன்னு வசனமே இருக்குப்பா. திக்கு தெரியாம படிப்பு என்கிற ஆசையை மட்டும் நெஞ்சு நிறைய சுமந்துட்டு இருந்த நம்ம ரெண்டு பேருக்கும் வயிறு நிறைய ஆகாரமும் கொடுத்து உனக்கு படிக்கவும் உதவினா அவங்கள தெய்வமா நினைக்கணும்ப்பா. வயத்துல பசியை வச்சுட்டு படிக்கிறது, அதுவும் பெரிய படிப்பு படிக்கிறதுங்கிறது சாத்தியப்படாதுப்பா. சரி வா, மாமா மாமி கிட்ட பேசலாம். தலைப்பை இழுத்து விட்டு கொண்டு மகனுடன் வந்து நின்றாள் மங்களம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு பேச வார்த்தைகளே தெம்படலை. ஆனா என் மனசு முழுக்க உங்க ரெண்டு பேரைத்தான் நிறைச்சு வச்சிருக்கேன். தன்மையான வேலையில நினைச்சுக்க வேண்டிய மனுஷா நீங்க. வாய் வார்த்தைகளால நுனி நாக்கால பேசுற பேச்சு இல்ல மாமா. வந்ததுக்கு அவன் நன்னா படிச்சு பாஸ் பண்ண வழி பண்ணிட்டேன், போரும். இனியும் ஒருத்தருக்கும் பாரமா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவனுக்கு ஒரு வேலையை பார்த்து தந்துருங்கோ, அது போதும். அதிகமா பேராசைப்படுறது கூட தப்பில்லையா மாமி? ஆசைக்குத்தான் அளவேது. இவன் பட்ட படிப்பு படிப்பானான்னு அலமலர்ந்து நின்னேன். இதோ உதவுறதுக்கு நாங்க இருக்கோன்னு ஹெட்மாஸ்டரும் நீங்களுமா வந்தேன். போதும், இனிமே அவன் நாலு காசு சம்பாதிக்கட்டும். அதுக்கு ஏற்பாடு பண்ணினா போதும். சேஷு, இங்க என்னமான நடந்ததா? நீ ஏதாவது பேசினியா? மாமி ஏன் இப்படி பேசுறா? எனக்கு புரியலையே. ஐயோ மாமா, தப்பு தப்பு, மாமியை மன்னிச்சிருங்கோ. மாமியை போய் இப்படி கேட்கலாமா? நான் நானாத்தான் யோசிச்சு சொன்னேன். நமக்கு சாதகம் பண்றவாளை இம்சிக்க கூடாதுன்னு யோசிச்சு தான் சொன்னேனே தவிர மாமியை போய். அதுதான் அனுபவம் இல்லாதவா பேசுற பேச்சா நான் பேசிட்டேன், தப்பு தான், மன்னிச்சிருங்கோ. இனிமே வெங்கட்டுவுக்கு எப்பப்ப என்னென்ன செய்யணுங்கிறத தீர்மானிக்கிறதெல்லாம் நீங்க ரெண்டு பேர் தான்னு இந்த இந்த க்ஷணமே தீர்மானம் பண்ணிட்டேன். நானா ஒன்றும் சொல்ல மாட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா. சரி சரி விடுங்கோ, எனக்கும் என்னமோ சட்டுன்னு ஒரு கோபம் வந்துடுத்து. சரி, இனிமே மேலே வெங்குட்டு ஐஏஎஸ் படிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன்.
மாமா! கண்கள் பிரகாசமாய் விரிந்து பளிச்சிட சந்தோஷ கூச்சலை வெளியிட்டான் வெங்குட்டு. அவன் மனம் முழுவதும் புதுசு புதுசாய் வண்ண கோலாட்டங்கள். இதயம் எகிரி எகிரி குதித்து துள்ளாட்டம் போட்டது. ஆமாண்டா, உன்னால முடியும். நீ ஒரு ஐஏஎஸ்ஸா கண்டிப்பா வருவ. வா, இன்னைக்கே நல்ல நாள் தான், அதுக்கு தேவையானவங்களை ஆரம்பிக்கணும். வா, வெளியே போயிட்டு வரலாம். சேஷாம்பா, ராத்திரிக்கு ஜம்முன்னு பால் பாயசம் பண்ணு. வாடா கண்ணா. அவனை தோளோடு பிணைத்து கொண்டு செல்வதை பார்க்க பார்க்க மங்களத்தின் மனம் விண்டு விரிந்தது. நிதர்சனத்துக்கு திரும்பினாள் மங்களம். அப்பாவோடு இதை படிக்கலாமா அதை படிக்கலாமா என விவாதித்து கெஞ்சி கொஞ்சி அப்பாவுடன் போய் அப்ளிகேஷன் வாங்கி வந்து எத்தனை மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா என் பிள்ளைக்கு அப்பா என்கிற மனுஷனே இல்லையே, பாவம் வெங்குட்டு. அம்மா, இந்தாங்கோ ஹார்லிக்ஸ். என்னடி ராதா, நீ குடிச்சியோ? எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் போயிருக்கலாமேம்மா. ஏம்மா மூன்றரை மணி ஆயிடுத்தேம்மா. என்னமோ நீங்க இப்பெல்லாம் ரொம்ப மௌனம் ஆயிடுறேன். ஏம்மா உங்க மனசுல என்னம்மா குறை சொல்லுங்கம்மா. ராதா, எனக்கு என்னடி குறை? நீயும் என் பிள்ளையுமா என்னை நடக்க விடாம அத்தனை நன்னா பாத்துக்கிறேளேம்மா. எனக்கு குறை கூட கிட்டக்க வர முடியுமா என்ன? மாடு, அதுவும் வேலை இல்லாத பொதி மாடு, சும்மா உட்காந்து அசை போடும் இல்லையா? அது விழுங்கினதை வயத்திலேருந்து கொண்டு வந்து வாயில வச்சுட்டு அசை போடுறது. நானும் அந்த மாடு மாதிரி தாண்டி ராதா நினைச்சு அசை போடுறேன். இப்ப காவியாவும் சித்தார்த்தும் தங்களோட படிப்புக்கு அப்பாவோட பேசி விவாதம் பண்ணி நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிறா. ஆனா என் பிள்ளைக்கு, அம்மா உங்க பிள்ளைக்கு என்னம்மா குறைச்சல்? நீங்க சங்கடப்படக்கூடாதும்மா. அம்மா சங்கடப்படலடி ராதா. எனக்கு இப்ப என் குழந்தைக்கு கிடைக்காதது என் பேர பிள்ளைகளுக்கு கிடைக்கிறதேன்னு சந்தோஷம்தான். ஆனா என் பிள்ளை எத்தனை இழந்திருக்கான் வாழ்க்கையில, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டான். ஆனாலுண்டி ராதா, அவனுக்குன்னு உபகாரம் செய்ய நல்லவாளா வந்து எத்தனை செஞ்சிருக்கா தெரியுமா? அதை நினைச்சா இன்னைக்கும் பெருமையா சந்தோஷமா இருக்குடி. அதுவும் இந்த வீட்டுல வந்த உடனேயே பழசும் புதுசுமா மாத்தி மாத்தி என்ன அலக்கழிக்கிறது ராதா. அதுதான் கிறங்கி கிறங்கி போறேன். தப்பா நினைச்சுக்காதம்மா ராதா. ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க உங்களை போய் தப்பா நினைச்சுக்க முடியுமா? அம்மா, என்ன எந்த நிலையில நீங்க எப்படி ஏத்துனீங்கிறது எனக்கு தானேம்மா தெரியும். அதுவும் ஒரு வித மன விகல்பம் இல்லாம என்னம்மா பெருந்தன்மையா தீர்வு சொன்னேன். ஒத்துண்டேன். உங்க மனசு எப்போதும் யாருக்கும் கெடுதல் நினைக்கவும் செய்யாது. நீங்களும் பண்ண மாட்டேளேம்மா.
எத்தனை நாள் நான் உங்களோட முடிவை நினைச்சு உங்க பிள்ளைகிட்டயே சொல்லி பொங்கி போயிருக்கேன், அழுதுருக்கேன். எனக்கு நீங்க கிடைச்சது பெரிய புதையல் மாதிரிமா. வாய் வார்த்தைகளா சொல்லலமா, நிஜமா சொல்றேம்மா. அம்மா. அப்படியே மங்களத்தின் மடியில் தலையை வைத்து விசும்பினாள் ராதா. அம்மா, அம்மா. வேலைக்காரியின் குரல் ராதாவையும் மங்களத்தையும் யதார்த்தத்திற்கு உட்பட வைத்தது. இதோ வரேன் கண்ணம்மா. ராதா எழுந்து கண்களாலேயே சிரித்து மங்களத்தை பார்த்து வாசல் கதவை திறக்கப் போனாள். தோட்டத்தின் பின்புறம் கண்ணம்மா பாத்திரம் தேய்க்க ராதா அவளோடு பேசியபடி அங்கிருந்த ஒரு கல்லில் உட்கார்ந்தாள். ஹார்லிக்ஸ் குடித்த மங்களம் தலைப்பால் வாயை துடைத்தபடி நிதானமாய் எழுந்து அந்த டம்ளரை கண்ணம்மாவிடம் கொடுக்க வந்தாள். கண்ணம்மாவிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் மெதுவாக மாடிப்படி ஏறினாள். காவ்யாவின் அறை ஓரளவுக்கு சுத்தமாக இருந்தாலும் படிக்கும் புத்தகங்களும் பென்சிலும் ரப்பருமாய் சரிவர வைக்கப்படாமல் இருந்தது. ஆனால் அங்கு ஒரு ஸ்டாண்டில் மதர் ஸ்ரீ அன்னை படம் வைத்து சின்ன சின்ன குவளைகளில் செம்பருத்தியும் அலமெண்டாவும் வைத்திருந்தாள். படம் பளிச்சென்று இருந்தது. இன்னைக்கு சொல்லணும், எல்லாவற்றையும் ஒதுக்கி அழகா நேரும் கூறுமா வைக்கணும்னு சொல்லணும். அன்னைக்கு தேவையானது சுத்தமும் ஒழுக்கமும் தானே. சொன்னா கண்டிப்பா செய்வா காவ்யா. புத்தகங்களை ஒரு பக்கமும் நோட்டுகளை ஒரு பக்கமுமாய் அடுக்கி பென்சில் ரப்பர் எல்லாவற்றையும் ஒரு சின்ன ட்ரேயில் வைத்து தூசிகளை தட்டினாள். மேஜையை துடைத்து பளிச்சென்றாக்கினாள். துணிகள் எல்லாம் ஒழுங்காகவே இருந்தது. படுக்கையும் துளி சுருக்கம் இல்லாமல் விரிப்பு அழகாய் இருந்தது. சமத்து நன்னா படிக்கிறது, ரெண்டும் வெங்குட்டுவ கொண்டிருக்கு. மெல்ல நடந்து அடுத்த அறைக்குள் நுழைந்தாள். அங்கும் அன்னையின் படம். அதன் முன் ஒரு சிறிய தட்டில் பாரிஜாதமும் நடுவில் அடுக்கு செம்பருத்தியுமாய் அடுக்கியிருந்தது. புத்தகங்கள் வெகு நேர்த்தியாய் ஷெல்ஃபில் நம்பர் போட்டு வைத்திருந்தது. மேஜை துப்புரவாய் இருந்தது. ஒரு சின்ன அழகான குவளையில் பென்சில் பென் என்று சொருகி வந்திருந்தது. எல்லாமே சுத்தம் சுத்தம். பெருமையாக இருந்தது. அன்னையின் படத்தையே பார்த்து வேண்டினாள். அன்னையே, என் மகன் குடும்பத்தை ஒரு குறையும் இல்லாம பார்த்துக்கிறது உன் பொறுப்பு. என் எல்லா நினைவுகளையும் எண்ணங்களையும் அத்தனையும் ஆத்மார்த்தமாய் உனக்கு சமர்ப்பணம் செய்கிறேம்மா. கண்களை மூடி தியானம் செய்தாள். பிறகு கண்களை திறந்தபோது அன்னை சிரித்தபடி கருணையுடன் நோக்கினாள் மங்களத்தை. அம்மா, எனக்கு இப்போ ஒரு குறையும் இல்லை. உன்னோட அருள்தான் எங்களை இத்தனை உயரத்துக்கு கொண்டு வந்திருக்கு. எப்போதும் என் மனசு உனக்கு நன்றியையும் சமர்ப்பணத்தையும் சொல்லிண்டே இருக்குமா.
மாடி வராண்டாவிற்கு வந்து நின்றாள். எதிர் வீடு முக்கால்வாசி முடிந்துவிட்டது. யார் வரப்போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் வீடு அம்சமாய் இருந்தது. ஆனால் ரொம்ப பெரியதா பிரம்மாண்டமானதாக கட்டியிருந்தார்கள். பெரிய குடும்பமோ என்னமோ. திடீரென சங்கு ஊதும் சத்தமும் மணி அடிக்கும் சத்தமுமாய் பூ சாம்பிராணி வாசனையும் வரவே திரும்பி பார்த்தாள். கண்மூடி சாமியின் ஊர்வலம்தான் அது. இளம் வயது வாலிபனின் மரணம். பின்னால் ஏராளமான உறவினர்கள். அத்தனை பேரின் முகங்களிலும் ஏராளமான வருத்தம், துக்கம். பாவம், சின்ன பையன், கல்யாணமாயிருக்குமோ? அந்த இளம் பெண்ணுக்கு மேலே என்னாகும்? சட்டென்று தலையை இப்படியும் அப்படியுமாய் ஆட்டி, ச்சே, என்ன வேண்டாத யோசனை என்று நினைத்தவளின் மனதில் கண்ணனின் உருவம் வந்து வந்து நின்றது. சிரித்தது. பெரிமா என்று கூப்பிட்டான் கண்ணன். பெரிமா, ரொம்ப சந்தோஷம் பெரிமா, உங்களுக்கு ரொம்ப நன்றி பெரிமா. எத்தனை நன்னா அவளை பார்த்துக்கிறேள் பெரிமா. கண்ணா கண்ணா. இங்கேயும் அங்கேயுமாக கண்களை சுழற்றினாள். யாரும் இல்லை. ஹம், இன்னும் கண்ணனை பற்றிய எந்த நினைவும் வரலையேன்னு நினைச்சேன். ராதா லேசா கோடு போட்டா. இப்போ கண்ணனே வந்து கேட்டுட்டான். தானாகவே வர எண்ணங்களை தட்ட முடியல, தடுக்கவும் முடியல. வாங்கோ, என் மனசுல பூந்துட்டு பேசுங்கோ, கேட்டுக்கிறேன். ம். அலைகள் சீறி பின்னோக்கி சுருண்டு மடங்கின. வெங்குட்டு ஐஏஎஸ் என்ற பட்டத்தையும் பெற்றவனானான். வக்கீல் சாம்பசிவத்தின் முயற்சியில் அவனுடைய பட்டம் பிரகாசித்தது. அவனுக்கு ஒரு உயர்ந்த வேலையை அள்ளி தந்தது. பொறுப்புமிக்க அதிகாரியாக நியமனமும் வேலையில் சேர பதினைந்து நாள் அவகாசமும் தந்திருந்தார்கள். கை நிறைய அல்ல அல்ல வழிய வழிய சம்பளம், ஆபீஸ் போக வர கார் வசதி, வீட்டு வசதி என்று இத்தனை நாட்களும் அவன் நினைத்தே பார்த்திராத அளவிற்கு சௌகரியங்கள். அம்மா, இனிமே நீ சுகமாத்தான் இருக்கணும். மாட்டுக்கொட்டில இருந்த உன்னை மாளிகையில உட்கார வைக்க போறேன். அம்மா, மோர் சாதமும் நார்த்தங்காயும் சாப்பிட்ட உனக்கு பஞ்சபட்ச பரமானங்களை சாப்பிட சொல்லியும் உன்னை சந்தோஷத்துல மூழ்கடிக்கணுமா. வேலைக்காரியா இருந்த உன்னை எஜமானியாத்தாம்மா இனிமே நான் உட்கார வைப்பேன். அவர்கள் வாழ்வில் தாழ்த்தியவர்களும் உயர்த்த பாடுபட்டவர்களுமாய் மாறி மாறி வந்தனர். கன்னங்களில் கண்ணீர் கோடுகளைப் போட இரவு முழுவதும் சந்தோஷமும் சங்கடமுமாக திணறிக் கொண்டிருந்தார்கள். விடிந்து ஏதோ வேலையாய் வெளியே சென்று வந்தவனை வரவேற்ற கடிதம் கண்ணனிடமிருந்து என்று தெரிந்ததுமே ஆர்வமுடன் பிரித்து படித்தவுடன் புரியாமல் மங்களத்திடம் நீட்ட படித்த மங்களம் அதிர்ந்து போனாள். கண்ணன் ஒரு ஆஸ்பத்திரியிலிருந்து எழுதியிருந்தான். என் அன்புள்ள வெங்குட்டு, இந்த கடிதம் கண்டவுடன் உன்னால் எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வா. காலம் தாழ்த்தினால் என்னை பார்ப்பது அரிதாகிவிடும். நானும் உன்னிடம் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் போகிறேன் என்ற குறையோடு தாண்டா செத்து போவேன். சீக்கிரம் வா. அன்புள்ள கண்ணன்.
சாம்பசிவத்திடம் விவரத்தை கூறி உடனே மங்களமும் வெங்குட்டுவும் ஒரு டாக்ஸியில் விரைந்தனர். எலும்பு கூடாக கண்ணனும் ஒரு இளம் பெண்ணும் நடுத்தர வயதுடைய மனிதரும் இருந்தனர். பதறிவிட்டாள் மங்களம். அவனை கட்டி பிடித்து கொண்டு கதறினாள். கண்ணா, என்னடா ஆச்சு உனக்கு? என்ன உடம்புடா? முதல்லயே ஏண்டா சொல்லல? வேண்டிய சாப்பாட்டை நான் கொண்டு வந்து உன்னோட இருந்திருக்க மாட்டேடா. என்னமா இருந்த உடம்பு இப்படி ஆயிடுத்தேடா. மா மா. அந்த இளம் பெண்தான் கேவலுடன் அழுதது. கண்ணனின் தேகம் பலகீனமான நிலையில் இருந்தாலும் அவன் மனம் நல்ல திடசித்தத்துடன் இருந்தது. அவனுடைய பேச்சுக்களும் பேசிய விதமும் தெரிவித்தது. பெரியம்மா, நீங்க ரெண்டு பேரும் வர்றப்ப அப்பாவும் அம்மாவும் இல்லாம இருக்கணுமே, அப்பத்தான் உங்க கூட மனசு விட்டு பேச முடியும்னு பகவானை வேண்டிண்டேன். நல்ல வேளை அப்படியே ஆச்சு பெரியம்மா. சரிப்பா, அதிகமா பேசாத, ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஹார்லிக்ஸ் கரைச்சி தரட்டுமா? இல்லை பெரியம்மா, நான் இன்னைக்கு இப்ப நிறைய பேசி ஆகணும் பெரியம்மா. இதோ இவளைத்தான் மூணு மாசத்துக்கு முன்னாடி தாலி கட்டி பெண்டாட்டியாக்கிண்டேன். பக்கத்துல இருப்பவர் என் மாமனார். பெரியம்மா, என் மாமனாரும் நீங்களும் கொஞ்ச நேரம் வெளியில இருங்கோ. நான் வெங்கட்டோட சில விஷயங்களை என் பொண்டாட்டியை வச்சுட்டு பேசணும். தப்பா நினச்சிக்காதீங்க ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ். ஆயசத்துடன் படுக்கையில் சாய்ந்து கொண்டான். அவர்கள் இருவரும் அகன்றனர். வெங்கட்டு, என்னை கொஞ்சம் பிடிச்சு நன்னா சாஞ்சினபடி உட்கார வைடா. ராதா ஒருத்தியால முடியாது. நான் உங்ககிட்ட சீக்கிரமா பேசியே ஆகணும்டா. தலகாணிகளை ஒன்றன் மீது ஒன்றாக வைத்து உயரமாக்கி அதில் கண்ணனை சாய்வாக உட்கார வைத்தனர் வெங்குட்டுவும் கண்ணனின் மனைவியும். வெங்குட்டு, வெங்குட்டு, எச்சிலை கூட்டி விழுங்கினான் கண்ணன். டே கண்ணா, முடியலன்னா பேசாத, நாளைக்கு வேணும்னாலும் வரேன்டா. ரெஸ்ட் எடுப்பா, அலட்டிக்காத, பாரு எப்படி வேத்து போறதுன்னு. டவலால் கண்ணனின் நெற்றியை துடைத்தான் வெங்குட்டு. ம்ஹும், இன்னிக்கே இப்பவே தான் நான் பேசி ஆகணும்டா வெங்குட்டு. இப்ப நான் உங்ககிட்ட ஒரு ஒசந்த பொருளை தரப்போறேன், மறுக்காம ஏத்துக்கணும்டா. சின்ன வயசுல நான் தரும் பட்சணங்களை வாங்கிண்டு நான் போனப்புறமா எனக்கு தெரியாம அதை எரிஞ்சிருவேன். ஆனா ஆனா வெங்குட்டு, இப்ப நான் தரத தரப்போறத நீ வேண்டான்னு தூர எரியவோ கூடாதுடா. என்னைக்கும் உனக்கு நான் எச்சில் பண்டம் தந்ததில்லை. அதை நீயும் பெரியம்மாவும் உணரணும். அதை உணர்ந்தா அது போதும். இப்பவும் பவித்திரமான பொருளைத்தான் தரேன் வெங்குட்டு. கண்ணா, அதிகமா வெங்குட்டு என்னை பேச விட்டுடு, அப்புறமா நேரம் கிடைக்காதுப்பா. இவளுக்கு நான் தாலி கட்டியதோட சரிப்பா.
ராஜஹோமத்தை வலம் வரும்போதும் சப்தபதியின் போதும் தாலி கட்டும் போதும் என் கைகள் அவள் மேல் பட்டும் படாமல் ஏற்பட்ட ஸ்பரிசத்தோடு சரி. வியாதிக்காரனான நான் கல்யாணத்தன்னைக்கு சாயந்தரமே மயக்கமாயிட்டேன். என்னடா சொல்ற? ஆமா வெங்குட்டு, அன்னையிலேருந்து ஒவ்வொரு ஊர் ஆஸ்பத்திரியா ரூம் எடுத்துண்டு இவளோட என் தேனிலவை மருந்துகளோடும் மாத்திரைகளோடும் வியாதிகளோடும் கொண்டாடுறேன்டா வெங்குட்டு. கூறியபடியே தன் மனைவியின் கையை வெங்குட்டுவின் கையோடு சேர்த்து தன் மார்பில் வைத்தபடியே விம்மி விம்மி அழுதான் கண்ணன். திடீரென்று கண்ணனின் இந்த செய்கை இருவரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியதில் ஜடமாக நின்ற வெங்குட்டு கண்ணனின் மனைவி உணர்ச்சி வசத்தில் துடித்து மயங்கி கண்ணன் மேல் சரிய போகவும் சடாரென அவளை அப்படியே தன் மேல் சாய்த்து கொண்டு அவள் முகத்தில் தண்ணீர் தெளித்து ஆஸ்வாசப்படுத்தினான். மூடிய கண்களிலிருந்து நீர் முத்துக்கள் சரம் சரமாய் வழிய சிவந்து விடைத்த நாசியும் துடிக்கும் உதடுகளுமாய் கண்ணனின் மனைவி தெய்வமே தெய்வமே என தலை குனிந்து அரற்றினாள். வெங்கட்டு கண்ணன் கூறியவற்றிற்கு ஒப்புக்கொண்டதன் அடையாளமாக அவளை தடவி ஆதரவோடு கைகளை பிடித்தபடி கண்களை மூடி தலையை சாய்த்து தெரிவித்தான். எண்ணம் நிறைவேறிய ஆனந்தத்தில் தட்டளித்த கண்ணன், வெங்கட்டு வெங்கட்டு நீ மேலே பேச முடியாமல் கண்களில் நீர் சொரிய கைகளை நீட்டியபடி அரற்றினான். கண்ணனின் ஒரு பக்கம் ராதாவும் ஒரு பக்கம் வெங்கட்டுவுமாக படுக்கை அருகில் உட்கார்ந்து கண்ணீர் பெருக மூன்று தூய உள்ளங்களில் குமுறிய வெவ்வேறு உணர்ச்சிகளின் கொந்தளிப்பில் உடைப்படுத்த பிரவாகம் ஒன்று சேர்ந்து திரிவேணி சங்கமம் ஆயின. மீண்டும் தன்னைத்தானே சமாளித்து கொண்டு சிவந்த முகத்துடன் பேசத் தொடங்கினான் கண்ணன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.